ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி வந்து சூழ்ச்சி செஞ்சு பார்வதி கூட கை கோத்து இந்த பக்கம் ரகுராமை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் ரகுராம் கௌரவத்தை மாயா வந்து செம மாசாக காப்பாற்றுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்கு லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் கிட்ட வந்து பத்திரிக்கை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன் குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்காக அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் மறக்காமல் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி போயிடுறாங்க. அவங்க எல்லோரும் பத்திரிக்கை கொடுத்ததுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து பார்வதி கிட்ட வந்து ரகுராம் வந்து கேட்குறாங்க. ஏன்னா ஜானகி கிட்ட கொத்து சாவி இருந்த வரைக்கும் அவர் எது கேட்டாலும் வந்து கொடுத்துருவாங்க. இங்கே பார்வதி கிட்ட வந்து ஒரு பத்து பவுனாவது அந்த குழந்தைக்கு வந்து செயின் போடணுமா, அப்போதாம்மா வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த மாதிரி ஊரில் உள்ள வர்றவங்க போகிறவங்க எல்லாருக்காகவும் வந்து காசெல்லாம் வந்து என்னால் தூக்கி கொடுக்க முடியாது, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்லிட்டு காசு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்வதி வந்து கிளம்பி போயிடுவாங்க. இதுக்கப்புறம் ரகுராமால வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் வந்து தடுமாறிக்கிட்டே இருப்பாங்க. என்ன பேச்சு பேசுகிற அப்படின்னு ரமணி வந்து சொல்லலான்ட்டு பார்க்குறப்ப, நான் கரெக்டாக தான் பேசுகிறேன், நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு வந்து செலவு பண்ணலாம், ஊரில் உள்ள எல்லாருக்கும் வந்து பத்து பவுனுன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கேட்டால் நான் எங்கே போகிறது, எல்லா சொத்தும் வந்து கை விட்டு தான் போயிடும், இந்த மாதிரி வந்து என்னாலலாம் முடிவு எடுக்க முடியாது, ஜானகி மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த பக்கம் பரவாயில்ல இருக்கட்டும், நான் எப்படியாவது அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரகுராம் வந்து கரெக்டாக அந்த கோயில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு வந்து கரெக்டாக போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் கோவிலில் என்ன செய்கிறது, எப்படி வந்து குறைஞ்சது வந்து நகை வந்து பத்து பவுன் போடணுமே, என்ன ப பண்ண போகிறேன் ஆண்டவா, நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இந்த பக்கம் ஜானகியும் சரி மாயாவும் வந்து கோவிலில் வந்து ரகுராம் தனியாக கிளம்பி போயிட்டார், அவர் எப்படி கஷ்டப்பட போகிறாரு அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப, பெரியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பெ பெரியப்பாவோட கௌரவத்தை வந்து எந்த காலத்துலையும் நான் வந்து போகிற மாதிரி நடந்துக்க மாட்டேன், நான் காப்பாற்றிடுவேன், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ரகுராம் உட்காந்துட்டு இருக்கப்ப புவனேஸ்வரியும் சரி இங்கே மகாலிங்கம் பசுபதி எல்லாரும் சேர்ந்து நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட வந்து வேணுன்ட்டே வம்புழுக்கிறாங்க. என்ன ரகுராம் நகை எதுவுமே இல்லாமல் வெறுங்கையோடு வீசிட்டு வந்திருக்கேன், முன் முன்னாடி மாதிரிலாம் உன் குடும்பத்தில் உன் பேச்சு யாரையும் கேட்க மாட்டாங்க, பத்து ரூபா காசுக்கு கூட வந்து நீ வந்து யார்கிட்டயாவது கையேந்திர நிலமை வந்துருச்சு பார்த்தியா, இதுக்காக தான் வந்து உன் குடும்பத்தை பிரிக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து பார்வதி மூலமாக நடக்க ஆரம்பிச்சிருச்சா, எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சரி சரி கடைசியாக சாப்பாடு போடுவாங்க, அந்த நேரத்தில் வந்து சா ஓரமாக நின்று சாப்பிட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிண்டல் பண்ணிவிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க ரகுராம். அவங்க அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு ரகுராம் மாசாக வராங்க. வந்தோன்னே வந்து ரகுராமை பார்த்து வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து சொன்னால் மட்டும் போகாது, ஏதாவது வந்து கிஃப்ட்டு கொடுக்கணும், அதுக்கெல்லாம் வந்து உன்கிட்ட காசு இருக்கா அப்படின்னு புவனேஸ்வரி நக்கல் பண்ணுறப்ப பேக்கெட்லேருந்து மாசாக வந்து பத்து பவுன் செயின் எடுத்து இந்த பக்கம் வந்து கிஃப்டாக அன்பளிப்பாக வந்து கொடுத்துட்றாங்க. ரகுராம் வந்து சந்தோஷமாக இருங்க அப்படின்னு. ஐயா உங்கள் மனசு வந்து யாருக்குமே வராதுங்கய்யா, இவங்கெல்லாம் வந்து வெறும் வந்து ஆயிரரூபா காசை வச்சுட்டு உங்களை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் உங்களுக்கும் அவங்களுக்கும் உண்டான வித்தியாசம். எல்லாம் கொடுத்தாலுமே வந்து நீங்கள் பெருசாக வெளியில் காட்டிக்க மாட்டேங்கிறீங்க இல்லையா அப்படின்னு ரகுராம் வந்து கௌரவப்படுத்துகிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து இதை காட்டுறாங்க. இந்த மாதிரி ரகுராம் அங்கே வந்து என்ன செய்கிறேன்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கப்ப அவர்கிட்ட வந்து கடன் வாங்கின வாங்கியிருப்பாங்க ஏற்கனவே. மாயா வந்து இந்த மாதிரி வந்து என் பெரியப்பா வந்து காசுக்காக கொஞ்சம் கஷ்டப்படுறாரு, அதனால் நீங்கள் வந்து ஒரு க காசை கொடுத்து உதவுங்க அப்படின்னு சொல்லி வாங்கின கடனை கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடணுன்னா அந்த காசை வந்து கரெக்டாக கொண்டு போய் வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறமா இந்த காசு வந்து மாயா தான் கொடுத்தாங்கங்கிற விஷயம் ரகுராமுக்கு தெரியாது. ஆனால் தக்க சமயத்தில் எனக்கு நீங்கள் உதவி செஞ்சுருக்கீங்க, பரவாயில்ல ஐயா, நீங்கள் எனக்கு உதவி செய்கிறப்ப உங்களுக்கு நான் உதவி செய்யாமல் அது என்னுடைய கடமை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காசை கொடுத்துட்டு உடனே வந்து ரகுராம் போய் செயினை வாங்கிட்டு வந்து பேக்கெட்டில் வந்து வச்சுருப்பாங்க. அந்த சமயத்தில் தான் மா நினச்சி பார்ப்பாங்க ரகுராம் செயின் போட்டோன்னே, புவனேஸ்வரி நீ என்ன நினச்சாலும் என்னை அவமானப்படுத்தணும்னு ஊர் முன்னாடி நினச்சாலும் நல்லவங்களுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக புவனேஸ்வரி கிட்ட வந்து ரகுராம் வந்து நக்கலாக வந்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் இது எல்லாத்தையும் நடந்துக்கிட்டு இருக்கிறத வந்து ஓரமாக தூண் பின்னாடி நின்று மாயா வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பெரியப்பா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு உங்கள் கௌரவத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரவிட மாட்டேன், எந்த காலத்துலேயுமே உங்களுக்கு என்னை தாண்டி தான் எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட வரும் அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாததுனால இந்த பக்கம் வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. அவர் வேற காசு இல்லாமல் வந்து இப்படி வந்து போயிருக்காங்க, அங்கே யாரும் வந்து குறிப்பாக வந்து அந்த புவனேஸ்வரிலேருந்து யாரும் அவமானப்படுத்திடக்கூடாது ஆண்டவா, நீ தான் வந்து பக்கபலமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் உட்காந்து சாமிகிட்ட வேண்டிகிட்டு இருக்கிறதோட அதிரடியாக முடிக்கிறேன்.